தன்னால் இயன்றதை செய்தவர்களை பற்றி பரிசுத்த வேதாகமம் நான்கு வசனங்களில் சொல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் ரெண்டு வசனம், புதிய ஏற்பாட்டில் ரெண்டு வசனம். இந்த நான்கு வசனங்கள்லையுமே தனி நபர்களை பற்றி பேசுகிறது. நான்கு நபர்களை பற்றி இந்த வசனங்கள் சொல்லுகின்றன. ஆதியாகமம் முப்பத்தொன்று ஆறு, யாக்கோபு தன்னுடைய மனைவிகள்கிட்ட சொல்றார், நான் உங்களுடைய தகப்பனுக்கு என்னால் இயன்ற மட்டும் ஊழியம் செய்தேன் அப்படிங்கிறார். ஒரு தனி மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்த ஊழியத்தை பற்றி இந்த வசனம் சொல்லுகிறது. ஒன்று நாளாகமம் இருபத்தொன்பது ரெண்டு, தாவீது இஸ்ரவேல் சபையை கூட்டி இந்த வார்த்தையை பேசுகிறார். நான் தேவனுடைய ஆலயத்துக்காக பொன்னையும் வெள்ளியையும் வெண்கலத்தையும் இரும்பையும் எல்லாவற்றையும் நான் சவதரித்தேன் அப்படின்னு சொல்றார். ஒரு மனிதன் தேவனுடைய ஆலயத்திற்காக செய்கிற வேலையை பற்றி இந்த வசனத்தில் சொல்றார். மார்க்கு பதினாலு எட்டு, இவள் தன்னால் இயன்றதை செய்தாள், நான் அடக்கம் பண்ணுவதற்கு எத்தனமாக என் சரீரத்தில் தைலம் பூச முந்திக் கொண்டாள். ஒரு ஸ்திரீ ஆண்டவர் இயேசு மேல தைலம் பூசினதை பற்றி இந்த வசனம் சொல்லுது. ரோமர் ஒன்று பதினைந்து, ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கு என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். பவுல் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறதை பற்றி பேசுகிறார். இந்த நாலு வசனங்கள்லையும் உள்ள விசேஷங்கள், ஆதியாகமத்தில் சொல்லப்பட்ட வசனம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்கிற ஊழியம். ஒன்று நாளாகமத்தில் சொல்லப்பட்ட வசனம் ஒரு மனிதன் தேவனுடைய ஆலயத்திற்கென்று செய்கிற ஊழியம். மார்க்கு பதினாலு எட்டில் ஒரு ஸ்திரீ தேவனிடத்தில் செய்த ஊழியத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, இந்த நான்கு வசனங்கள்லையும் மார்க்கில் தான் அந்த ஸ்திரீ தன்னை பற்றி சொல்லாமல் அந்த ஸ்திரீயை பற்றி தேவனே சொல்கிறார். மற்ற மூணு வசனங்களையும் அவங்கவுங்க தன்னை பற்றி பேசுகிறாங்க. ஆனால் இந்த மார்க்கு சுவிசேஷ புஸ்தகத்தில் அந்த ஸ்திரீயை பற்றி தேவனே சாட்சி கொடுக்கிறார். முதல் மூன்று வசனங்களுமே முடிந்து போன ஒரு காரியமாக தெரியுது. ரோமர் ஒன்று பதினைந்து பவுல் சொல்கிற இந்த சுவிசேஷம் அன்றைக்கு தொடங்கி இன்றைய வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வருகை மட்டும் இது நடந்து கொண்டே இருக்கும். நாமும் நம்மால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிப்போம். தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்துவோம். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். மரணத்திற்கு போகிற ஜனங்களை ஜீவனுக்கென்று மீட்டுக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.